Hello traders, welcome to TVM Traders. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். ஸோ நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ நான் ஜெரோதா ஸ்ட்ரீக்கில் வந்து ஒரு சூப்பர் ட்ரெண்டோ ஸ்ட்ராட்டஜி போட்டிருந்தோம். ஸோ நான் வந்து அந்த விர்ச்சுவலாகவும் டெப்ளாய் பண்ணியிருந்தேன். ஸோ அது வந்து இப்போது எப்படி ப்ராஃபிட்டில் இருக்கா இல்லை லாஸில் இருக்கா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு பார்க்கலாம். ஸோ நம்ம வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து பேங்க் நிஃப்டியில் அந்த சார்ட் பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன்னா ஆல்ரெடி நான் உங்களுக்கு அந்த சார்ட் பற்றி நான் சொல்லியிருந்தேன். ஒரு ரெக்டாங்குலர் பாக்ஸ் மாதிரி போட்டுட்டு ஸோ அதை பிரேக் பண்ணால் நம்ம என்ட்ரி எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஸோ அது என்னாச்சுன்னு இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது பிரேக் அவுட் ஆகுது இல்லை இது இப்படி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா வேறு யாராச்சும் ட்ரேட் பண்ணாங்கன்னா அவங்க கூட நீங்கள் கனெக்ட் பண்ணி அவங்க கூட டிஸ்கஸ் பண்ணி இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம், அவங்க லாஸ் எப்படி எடுத்தாங்க, அவங்க ப்ராஃபிட் எப்படி எடுத்தாங்க, அவங்க கிட்டேருந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அந்த எக்ஸ்பீரியன்ஸும் நீங்கள் கெயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஸ்ட்ராட்டஜியோ இல்லை ஏதாச்சும் ஒரு ஐடியாவோ இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா நம்ம அதை பற்றின வீடியோ ஒன்று மேக் பண்ணலாம். அது எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மற்ற யாரும் வந்து அதிலிருந்து நஷ்டப்பட மாட்டாங்க. ஸோ இது அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பேங்க் நிஃப்டியோட லெவல்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அது எப்படி பிரேக் அவுட் ஆயிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், ட்ரேடிங் வியூ போய்க்கோங்க. ட்ரேடிங் வியூ போயிட்டு நான் இந்த மாதிரி ஒரு சார்ட் ஒன்று ட்ரா பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ என்ன லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி ஓகே எடுத்துப்போம். ஸோ பாருங்கள், அதாவது மார்க்கெட்டு பிரேக் ஆகிட்டு இப்படி மேலே போயிருக்கா, இந்த இடத்துல போயிருக்கு. ஸோ நம்ம என்ன பண்ணோம், ஸோ கொஞ்சம் கன்ஃபர்மேஷனுக்காக வெயிட் பண்ணியிருக்கலாம். ஸோ இதை தான் வந்து நம்ம ஹையாக எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதான் வந்து நம்மளுக்கு ஹை. ஸோ இதை பிரேக் பண்ணுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும்னு நான் சொல்லியிருந்தேன்ல, அதனால ஒரு ரெக்டாங்குலர் பாக்ஸ் ஒன்று வரைஞ்சிருக்கேன். ஓகேங்களா? ஸோ ரெக்டாங்குலர் பாக்ஸ் வரைஞ்சிருக்கேன்னா ஸோ இன்னைக்கு, அதாவது இன்றைக்கினா இன்னைக்கு இல்லை, ஸோ லாஸ்ட் கேண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது பிரேக் ஆகிருக்கு. இந்த ரெக்டாங்குலர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அங்கே பிரேக் ஆகிருக்கா இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பிரேக் ஆகிருக்கு. ஸோ இதில் வந்து என்ட்ரி கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க என்ட்ரி கொடுக்கலாம். அது உங்கள் டிசிஷன் தான். சரிங்களா? ஸோ நீங்கள் தான் இதை டிசிஷன் எடுக்கணும். ஸோ என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ இது பிரேக் ஆகிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது நெக்ஸ்ட்டு எங்கே போகலாம் அப்படின்னா இங்கே போகலாம். அப்படி கொஞ்சம் இப்படி கீழே வந்துட்டு திரும்ப கூட என்ன பண்ணலாம், மேலே போகலாம். சரிங்களா? ஸோ இது பேஸ்ட் ஆன் உங்களோட டிசிஷன் தான். நீங்களும் அனலைஸ் பண்ணுங்கள். அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு டிசிஷன் எடுங்க. ஸோ என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து இது பிரேக் ஆகிருக்கு. பிரேக் ஆகிட்டு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து இந்த நிஃப்டியும் நம்ம சேர்ந்து பார்த்துருவோமா, நிஃப்டி எந்த லெவலில் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நிஃப்டி ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன்ல, இந்த ப்ரீவியஸ் டே ஹையை கிராஸ் பண்ணி போயிருந்துச்சுன்னா நம்ம ஒரு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளியராக பாருங்கள். ஸோ இதை இன்னும் பெருசு பண்ணி காட்டுறேன். நிஃப்டி இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெட் கலர் கேண்டில் பிரேக் பண்ணால் நம்ம என்ட்ரி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெட் கலர் கேண்டில் என்னைக்கு பிரேக் பண்ணியிருக்குன்னா 5 ஜூன், 5 ஜூன்லேயே கொஞ்சம் பிரேக் ஆகிருக்கு. ஆனால் அது வந்து கரெக்டாக க்ளோஸ் நடக்கலை, ஒரு விக்கு தான் ஃபார்ம் ஆயிருக்கு, மேலே போயிட்டு கீழே வந்துடுச்சு. ஸோ அதுக்கு மறுநாள் பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் தேதி ஃப்ரைடே 6ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெட் கலர் கேண்டில் பிரேக் ஆகிட்டு மேலே க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ இது நம்மளோட ப்ராப்ளம். நம்ம என்ன அப்படின்னா இது பிரேக் ஆகிடுச்சு அப்படின்னா அது மேலே போகும் அப்படின்றத நம்மளோட அசம்ஷன். ஸோ let's see இது எப்படி போகுதுன்னு பார்ப்போம். ஸோ இப்படி வந்து திரும்ப இப்படி போகிறானா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இதுவுமே ஒரு சின்ன ஒரு அப் ட்ரெண்ட் மாதிரி தான் தெரியுது. சூப்பர் ட்ரெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் அப் ட்ரெண்டில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ let's see என்ன பார்க்கலாம் சொல்லு. ஸோ ஓவராலாக மார்க்கெட் வந்து இப்போதைக்கு பாசிட்டிவாக தான் இருக்குது. ஸோ let's see என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் அடுத்து என்ன சொன்னேன், நம்ம அன்னைக்கு வந்து ஒரு ஜெரோதா ஸ்ட்ரீக், ஜெரோதாவில் ஒரு ஸ்ட்ரீக்னு ஒரு ஆப் இருக்குது. ஸோ அந்த ஆப்பில் நம்ம ஒரு சூப்பர் ட்ரெண்ட் ஸ்ட்ராட்டஜி கிரியேட் பண்ணியிருந்தோம். அது வந்து ஒரு ஆட்டோமேஷன் மாதிரி. ஸோ அது எப்படி ஒர்க் ஆயிருக்கு, நான் விர்ச்சுவலாக டெப்ளாய் பண்ணியிருந்தேன், அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நம்ம பார்ப்போம். சரிங்களா? ஓகே, அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், முதல்ல ஜெரோதாவில் லாகின் பண்ணணும், கோடை என்டர் பண்ணிக்கணும். ஸோ ஆப்பில் கோடு ஜென்ரேட் ஆகிருக்கும், அதை நீங்கள் என்டர் பண்ணி லாகின் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்ஸ் ஜெரோதா நீங்கள் யூஸ் பண்ணலை அப்படின்னா நான் கீழே அதோட லிங்க்கை தரேன். ஸோ ரெஃபரல் அது. ஸோ நீங்கள் அதன் மூலியமாக கூட அந்த ஜெரோதா அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜெரோதா பற்றி சொல்லிடுறேன். ஸோ இவங்க வந்து ஒரு ஓப்பன் பண்ணும்போது ஒரு 200 சார்ஜ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் ஆனுவல் மெயின்டெனன்ஸ் சொல்லிட்டு ஒரு 200 சார்ஜ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். பட் அந்த சார்ஜுக்கு ஏற்ற மாதிரி இவங்க நிறையா ஃப்ரீ பிளாட்ஃபார்ம்லாம் வச்சுருக்காங்க. அதில் ஒன்று தான் வந்து இந்த ஜெரோதா ஸ்ட்ரீக்குன்றது. ஸோ நான் இதை பற்றின ஒரு செப்பரேட் வீடியோ போடுறேன், அது உங்களுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம கோடை என்ட்ரு பண்ணி உள்ளே போய்க்கலாம். அதில் கொடுத்துக்கலாம். அண்டர்ஸ்டாண்ட். ஸோ இந்த நிஃப்டி அதில் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த டெக்னிக்கல்ஸ்னு இருக்கும். அதில் போயிட்டு ஸ்ட்ரீக். ஸோ நீங்கள் இந்த ஸ்ட்ரீக்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி unlimited access for all Zerodha users அப்படின்னு சொல்லி வரும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், கெட் அன்லிமிட்டெட் ஆக்சஸ் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க.
ஸோ கிளிக் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு லாகின் கொடுத்துக்கோங்க. இதில் பாஸ்வேர்டு என்ட்ரு பண்ணிக்கோங்க. இதுலேயும் ஜெரோதா நீங்கள் லாகின் பண்ணணும். ஸோ உங்களுக்கு ஒரு ஆப் கோடு திரும்ப வந்திருக்கும். அதே ஆப் கோடை வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, போட்டு லாகின் பண்ணிக்கோங்க. 686323. ஸோ லோட் ஆகிட்டு இருக்கு, வெயிட் பண்ணுவோம். இதில் வந்து நம்ம ஸ்ட்ரீக்கு கண்டிப்பாக அலோ கொடுக்கணும். ஏன்னா அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் ட்ரிகர் பண்ணணும். நோட்டிஃபிகேஷன் மூலிமா நம்ம ஆர்டர் எக்ஸிக்யூட் பண்ண முடியும். ஸோ நீங்கள் பிளாக் கொடுக்காதீங்க, அலோ கொடுங்க. இதில் வந்து என்ன போட்டிருக்காங்க, ரெகுலராக வர அந்த டிஸ்க்ளைமர் மெசேஜ் தான், அக்செப்ட். ஸோ இப்போது நம்ம இங்கே மேலே பார்த்தீங்கன்னா positions, order book, live strategy, live ஸ்கேனர்னு இருக்குது. நம்ம பொசிஷன்ஸ் இது வந்து நான் எக்ஸிஸ்டிங் பொசிஷன் நினைக்கிறேன், நான் ஆல்ரெடி லைவாக வச்சுருக்க பொசிஷன் நினைக்கிறேன். So order book, live strategies இந்த மாதிரி இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், strategies, deployed live strategies, yeah live strategies போயிட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா டெப்ளாய்டு ஸ்ட்ராட்டஜிஸ்னு இருக்குது. இதில் லைவ் டெப்ளாய்மெண்ட் இருக்குது. நம்ம லைவாக எதையும் டெப்ளாய் பண்ணலை. ஸோ நம்ம இப்போதைக்கு என்ன பண்ணுறோம், பேப்பர் ட்ரேட் மாதிரி தான் விர்ச்சுவல் டெப்ளாய்மெண்ட் பண்ணுறோம். ஸோ இதில் விர்ச்சுவல் டெப்ளாய்மெண்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் 25,000 கால் ஆப்ஷன், ஓகேங்களா. இதில் நம்ம அந்த ஸ்ட்ராட்டஜியை டெப்ளாய் பண்ணியிருந்தோம். இதில் நம்மளுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 1 10 100 1000 10 100 1000 10,000 லட்சம். ஸோ 1,06,725 ரூபா ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லி காட்டுது. நான் என்ன strategy, Nifty super trend strategy, ஓகேங்களா. இது எப்பப்போ என்னென்ன நடந்திருக்கு அப்படின்றதும் இங்கே தெளிவாக காட்டுது. ஸோ நம்ம இந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து டெப்ளாய் பண்ணிட்டோம். ஸோ இது வந்து வெயிட்டிங் ஃபார் ட்ரிகர், நம்மளோட கண்டிஷனுக்காக வெயிட் பண்ணுது. எப்போ 4ஆம் தேதியிலேருந்து 4 ஜூன்லேருந்து வெயிட் பண்ணுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுது, 5 ஜூனு 9:35க்கு வந்து ஆர்டர் என்ன பண்ணுது, பை பண்ணுது, ஓகேங்களா. ஆர்டர் என்ன பண்ணுறாங்க, பை பண்ணிட்டாங்க. எவ்வளோவுக்கு பை பண்ணியிருக்காங்க, 196 ரூபாய்க்கு பை பண்ணியிருக்காங்க. அப்புறம் நம்மளுடைய கண்டிஷன் பிரகாரம் என்ன பண்ணுது, இது செல்லு நடக்குது. எவ்வளோ நம்ம 100 பாயிண்ட் கிட்டத்தட்ட வச்சுருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ 100 பாயிண்ட்டா எவ்வளோன்னு தெரியல, நம்ம கண்டிஷன்ஸில் போய் பார்த்தா தான் தெரியும், நான் மறந்துட்டேன். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா 269 ரூபாய்க்கு அது செல் பண்ணியிருக்கு. எப்போ செல் பண்ணியிருக்கு, அன்றைக்கி 5ஆம் தேதி 9:35க்கு பை பண்ணி 12:15க்குலாம் செல் பண்ணிடுச்சு ப்ராஃபிட்டில், ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு வந்து திரும்பவும் வெயிட் பண்ணுது, ஓகேங்களா. எப்போ என்ட்ரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ எப்போ என்ட்ரி கொடுக்குது அப்படின்னா 6ஆம் தேதி. 5ஆம் தேதி ஒரு பை ஒரு செல்லு முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் 6ஆம் தேதி திரும்ப, ஏன்னா அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து ஸ்டாப் பண்ணல, இங்கே இன்னும் அப்படியே தான் இருக்குது. ஸோ திரும்ப 6ஆம் தேதி ஒரு பை பண்ணுது. எப்போ பண்ணுது, 10:35க்கு ஆர்டர் பை பண்ணுது. அதுக்கப்புறம் டார்கெட் வந்து எப்போ, 11:03க்கு டார்கெட் நடந்துருச்சு. ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளேயே டார்கெட் ஹிட் ஆகிடுச்சு, ஓகேங்களா.
ஸோ இது மொத்தம் நம்ம ரெண்டு ஆர்டர் எடுத்திருக்கோம். ரெண்டு ஆர்டருக்கான ப்ராஃபிட்டு தான் இது. சரிங்களா? ஸோ இப்போது இதுதான். இப்போ இது என்ன ஸ்ட்ராட்டஜி நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி போய் பார்த்தோம்னா நம்மளுக்கு தெரியும். ஆர்டர் இது கிடையாது. ஸோ ஸ்ட்ராட்டஜிஸில் போயிட்டு my ஸ்ட்ராட்டஜிஸை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் Nifty super trend, view entry and exit condition. So Nifty அதை எடுத்துரு, Nifty 25,020. இதில் 70 ரூபா ப்ராஃபிட் வச்சுருக்கோம், 30 ரூபா ஸ்டாப் லாஸ் வச்சுருக்கோம், அதுக்கப்புறமேட்டு 15 ரூபா ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் வச்சுருக்கோம். ஸோ இதன் பிரகாரம் தான் நம்மளுக்கு அந்த ஆர்டர் எக்ஸிக்யூட் ஆகிருக்கு. சரிங்களா? இதில் நம்மளுக்கு எவ்வளோ நம்மளுக்கு ப்ராஃபிட் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எவ்வளோ இங்கே இருக்குது சூப்பர் ட்ரெண்ட் ஸ்ட்ராட்டஜிஸ் 1,06,000 ரூபா சம்திங் சொன்னல, அதுதான். எப்படி பார்க்குறது? அது live strategies, virtual live strategies, virtual deployment, இந்த மாதிரி உங்களுக்கு ப்ராஃபிட்டாக லாஸா அப்படின்னு சொல்லி அந்த சூப்பர் ட்ரெண்ட் ஸ்ட்ராட்டஜி மூலயமா தெரியும். ஸோ சூப்பர் ட்ரெண்ட் ஸ்ட்ராட்டஜி வந்து எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நான் அந்த ஐ கார்டில் கொடுக்குறேன். அதில் நான் ஒரு வீடியோ கிரியேட் பண்ணியிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரிங்களா? இப்படி தான் அந்த ஸ்ட்ரீக்கை யூஸ் பண்ணி அந்த ஆர்டர் கிரியேட் பண்ணுறது. ஓகேங்களா? ஸோ இதுலேயுமே நீங்கள் ஒரு சிலது நல்லா போயிட்டு ஸ்ட்ராட்டஜி எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படின்னு கூட நீங்கள் கேட்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ நான் என்ன பண்ணுறேன், ஓகே நெக்ஸ்ட் வீடியோவில் போகிறேன். ஏன்னா ரொம்ப லென்த்தியாக போக வேண்டாம். ஸோ நம்ம இன்றைக்கி என்ன பார்த்தோம்னா நிஃப்டி, பேங்க் நிஃப்டி அந்த லெவல்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். அதுக்கப்புறமேட்டு இந்த deployed strategy, super trend deployed ஸ்ட்ராட்டஜியில் என்ன ப்ராஃபிட் கிடச்சிருக்கா லாஸ் கிடச்சிருக்கான்னு பார்த்துருக்கோம். இது ஸ்டில் இருக்குது. ஸோ let's see எப்படி போகுதுன்னு சொல்லி பார்ப்போம். ஸோ நன்றி, வணக்கம். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த நீங்கள் அந்த எப்படி என்ஹான்ஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த ஸ்ட்ராட்டஜி இருக்குல்ல, நீங்கள் கிரியேட் ஸ்ட்ராட்டஜி பண்ணுறீங்கல்ல, ஸோ அந்த ஸ்ட்ராட்டஜியை தான் நீங்கள் என்ஹான்ஸ் பண்ணணும். உங்களோட பாயிண்ட்டாக இருக்கட்டும், இல்லை என்ட்ரி கண்டிஷனாக இருக்கட்டும், இல்லை சூப்பர் ட்ரெண்டாக இருக்கட்டும், இன்னொரு இண்டிகேட்டர்ஸ் ஆட் பண்ணி அதோட அக்யூரஸியை இன்க்ரீஸ் பண்ணுறதா இருக்கட்டும். ஸோ அதை நீங்கள் தான் ஒர்க் அவுட் பண்ணணும். ஸோ என்ன பண்ணணும்னா நீங்கள் பொறுமையாக வெயிட் பண்ணி இந்த இண்டிகேட்டர்ஸ்லாம் நம்ம ஆட் பண்ணோம்னா இப்படிலாம் நம்மளுக்கு ப்ராஃபிட் அப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கொஞ்சம் திங்க் பண்ணி அனலைஸ் பண்ணி நீங்கள் ஸ்ட்ராட்டஜி ஃபார்முலா எழுதுங்க. ஓகேங்களா? நன்றி, வணக்கம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோ நான் என்ன பண்ணுறேன், அந்த கிளாட் ஏஐலாம் சொன்னல, ஸோ அதெல்லாம் எப்படி கனெக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நம்ம பார்ப்போம். சரிங்களா? நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, bye.